தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை இரண்டும் கூட்டணி வைத்துக் கொண்டு சொல்லி வைத்தது போல பொய்த்து போனதன் விளைவு சென்னை மற்றும் சுற்றுப்புறங்களில் குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. எனினும் தற்சமயம் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் குடிநீர் வடிகால் வாரியம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெய்த மழை சென்னை மாநகரை தண்ணீர் காடாக மாற்றியது. நாற்பது டிஎம்சி மேலாக தண்ணீர் வீணாக கடலில் கலப்பதை தவிர வேறு வழியே இல்லாமல் போனது. அதற்கு அடுத்த ஆண்டோ மழை முற்றிலும் பெய்யாமல் புறக்கணிப்பு செய்ததால் சராசரி அளவான நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டரை காட்டிலும் குறைவாக இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் மட்டுமே மழை பதிவானது. இப்படி பருவமழை பொய்த்து போனாலும் மழை நீரை சேமிக்கக்கூடிய தடுப்பணைகளை ஏற்படுத்தாதது மிகப்பெரிய தவறு என்றும், குடிநீரை தரக்கூடிய மிகப்பெரிய திட்டங்களுக்கோ அதற்கு போதுமான நிதியோ ஒதுக்காததன் விளைவே தண்ணீர் தட்டுப்பாடு பிரச்சனை என்று குற்றம் சாட்டுகிறார் பீம்ராவ்.
நாலு ஏரி நம்ம புழல், அதாவது சம்பரம்பாக்கம், நெற்குன்றம், இந்த பூண்டி, இதெல்லாம் வந்து ரெட்டில்ஸ், இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் அந்த நீர் ஆதாரங்கள் மாசுபடாமல் பாதுகாத்தாலே நம்ம தண்ணீரை தேவையான அளவு பண்ண முடியும். எனவே மீண்டும் இந்த பிளான்ட்டை அதிகப்படுத்தணும். மீஞ்சூர், நெம்மேலி போன்ற அந்த பிளான்ட்டை இன்னும் அதிகப்படுத்துவது வந்து ஓரளவுக்கு சென்னை நகரின் தாகத்தை தீர்ப்பதற்கு மக்களுக்கு அது பயன்படும்ன்றது தான் குறிப்பாக சொல்ல வேண்டியது.
தண்ணீர் தட்டுப்பாட்டின் காரணமாக கழிவுநீர் பாதையில் நீர் செல்லாமல் அடைப்பு ஏற்படுவதோடு பலவித சிக்கல்களை ஏற்படுத்தும். எனவே இந்த விஷயத்தில் அசுர வேகத்தில் அரசு செயல்பட்டு நடவடிக்கை எடுத்தால் ஓரளவு பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும் என்கிறார் பீம்ராவ்.
சென்னை நகரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு முப்பத்தி மூணு நீராதாரம் உள்ள பகுதியில் அதெல்லாம் குடிநீருக்கு வந்து எப்படி இருக்குது, மாசுபட்டிருக்கா என்பது அந்த அதனுடைய அளவை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனவே கிங் இன்ஸ்டியூட்டில் முறைப்படி ஆய்வு செய்து அது குடிநீருக்கு தேவை என்றால் அதை ட்ரீட் பண்ணி அதுக்கப்புறம் மக்களுக்கு கொடுப்பது தான் சரியாக இருக்கும். ஏதோ ஒரு தண்ணீரை கொடுப்பது வந்து இன்னும் பல நோய்களை, பேதி, காலரா போன்ற நோய்கள் கூட வரும், அம்மை போன்ற நோய்களும் மறுபடியும் வருது, அதுவும் வருவதற்கான வாய்ப்பு இந்த வெயில் காலங்களில் உண்டு. எனவே மருத்துவத்துறையும், அதாவது மக்கள் நல்வாழ்வுத்துறையும் நம்ம குடிநீர், சென்னை குடிநீருக்கும் குடிநீர் ஆதாரம், அதை மெட்ரோ வாட்டரும் இணைந்து சில பணிகளை செய்ய வேண்டியிருக்கு. ரெண்டாவது, குறைந்தபட்சம் நூற்றி எண்பது லிட்டர் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கணும், அதாவது குளிக்க, துவைக்க, மற்றதுன்னு. ஆனால் குறைந்தபட்சம் இப்போ நூற்றி இருபதாவது கொடுத்தாதான் கொடுத்தாதான் சீவேஜ் வாட்டர் வந்து க்ளீனாக போகிறதுக்கு மூவ் ஆகும். இல்லைன்னா அது சில நோய்களை உருவாக்குவதற்கு அது மேலும் பல சிக்கல்களை உருவாக்கும்.
சென்னையின் நீர் ஆதாரங்களான பூண்டி, புழல், சோழவரம், செம்பரம்பாக்கம் ஆகிய நான்கு ஏரிகளின் நீர் இருப்பு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதத்துடன் ஒப்பிட்டு பார்த்தால் தற்போது ஆறாயிரத்தி தொண்ணூறு கன அடி பற்றாக்குறையாக உள்ளது. பூண்டி நீர்த்தேக்கத்தின் மொத்த கொள்ளளவில் மூன்றாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஓரு கன அடியில் எழுநூற்று எழுபத்தைந்து கன அடி மட்டுமே உள்ளது. புழல் ஏரியின் கொள்ளளவு மூவாயிரத்தி முன்னூறு மில்லியன் கன அடி. அதில் தற்போது நீர் இருப்பு எழுநூற்று பன்னிரண்டு கன அடியாக உள்ளது. சோழவரத்தில் வெறும் இருபத்தைந்து கன அடியும் செம்பரம்பாக்கத்தில் நூற்று தொன்னூற்று ஓரு கன அடியும் மட்டுமே தண்ணீர் உள்ளது. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த நான்கு ஏரிகளின் நீர் இருப்பு ஆயிரத்தி எழுநூற்று மூன்று கன அடி மட்டுமே. இந்த நீர் இருப்பை இன்னும் சில நாட்கள் வரை விநியோகிக்க முடியும்.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இதேபோன்ற சூழல் உருவான போது வீராணம் ஏரியிலிருந்து குழாய் மூலம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு விநியோகிக்கப்பட்டு சமாளிக்கப்பட்டது. குடிநீர் வடிகால் வாரியம் சென்னையின் தட்டுப்பாட்டை போக்கும் வகையில் பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. சென்னைக்கு நாள் ஒன்றுக்கு ஆயிரத்தி நூறு மில்லியன் லிட்டர் முதல் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் லிட்டர் வரை குடிநீர் தேவை ஏற்படுகிறது. தற்போது குடிநீர் குழாய் மற்றும் லாரிகள் மூலமாக எண்ணூற்று முப்பத்தி ஒரு மில்லியன் லிட்டர் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. பற்றாக்குறையை சரிக்கட்டும் விதத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் முன்னூறு விவசாய கிணறுகள் கண்டறியப்பட்டு தினமும் எழுபது மில்லியன் லிட்டர் தண்ணீர் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு முப்பத்தாறு நீரேற்று நிலையங்களில் நிரப்பப்பட்டு விநியோகிக்கப்பட்டு வருவதாகவும், நெமிலி மற்றும் மீஞ்சூர் கடல் நீர் குடிநீராக்கும் திட்டத்தின் கீழ் இருநூறு மில்லியன் லிட்டர் தண்ணீர் பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குடிநீர் வடிகால் வாரியம் தெரிவித்துள்ளது. மேலும் தண்ணீர் தட்டுப்பாட்டை சமாளிக்கும் வகையில் ஐநூற்றி ஐம்பது மில்லியன் லிட்டர் தண்ணீர் லாரிகள் மூலமாக வழங்கப்பட்டு வருவதால் ஓரளவு பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு வருவதாகவும், தற்போது நீர் இருப்பு பிற குடிநீர் திட்டங்களால் பெறப்படும் நீர் இவற்றை கொண்டு இரண்டு மாதத்திற்கு சமாளிக்க முடியும் என உறுதியாக நம்புகிறது குடிநீர் வடிகால் வாரியம். அரசு பகீரத முயற்சிகள் எடுத்தாலும் இரண்டு மாதத்திற்கு பிறகு தண்ணீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க வேண்டுமென்றால் அண்டை மாநில உதவியுடன் நீரை கூடுதலாக பெற்றால் மட்டுமே சென்னை தண்ணீர் தட்டுப்பாட்டு பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ்.